எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ரஜப் மாதம் ஹிஜ்ரி ஆண்டின் 7வது மாதம் ஆகும். ரஜப் என்றால் கண்ணியம் என்று பொருள். ரஜப் மாதம் பிறை உதித்தால், யா அல்லாஹ், ரஜப் ஷாபான் மாதங்களில் எங்களுக்கு பர்க்கத் உண்டாக்குவாயாக, ரம்ஜான் மாதம் அடைய செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துவா செய்வார்கள். இவ்வாறே ரஜப் மாதம் ஏனைய மாதங்களை விட சிறப்பாக உள்ளது. ரஜப் மாதம் 27வது இரவு மீராஜ் இரவு என்று பெயர். அந்த இரவில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராஜ் என்னும் விண்ணோற்ற பயணம் செய்தார்கள். அல்லாவை தரிசித்தார்கள். இந்த இரவில்தான் 5 நேர தொழுகை கடமை என்று நிர்ணயிக்கப்பட்டது. ஹிஜ்ரத்துக்கு ஓராண்டு முன்பிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மீராஜ் இரவில் வானத்திலிருந்து ஆயிரக்கணக்கான வானவர்கள் இறை ஒளி தட்டில் ஏந்தி பூமிக்கு இறங்கி இறையோனின் நினைவில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது இறை ஒளியை பொழிவார்கள். நாம் அந்த இரவில் அதிகமான நஃபில் தொழுகைகள் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கும், பர்க்கத் ஏற்படும். மீராஜ் இரவில் தொழ வேண்டிய தொழுகை: 6 சலாமை கொண்டு 12 ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் குல்லல்லாஹு சூரா 3 தடவை ஓத வேண்டும். தொழுது முடித்த பின் மூன்றாவது கலிமா 100 முறை, இஸ்திக்பார் 100 முறை ஓத வேண்டும். ஓதி முடித்துவிட்டு துவா கேட்க வேண்டும். நம் துவா அனைத்தும் நிறைவேறும். நம் துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவதாக 3 சலாம் கொண்டு 6 ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்துக்கு பின்னும் குல்லுல்லாஹு சூரா 7 முறை ஓத வேண்டும். தொழுது முடித்த பின் 50 தடவை சலவாத் ஓதி துவா கேட்டால் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். மூன்றாவது தொழுகை: ஒரு சலாமை கொண்டு 2 ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூரா ஓத வேண்டும். அதற்கு பின் அலம் தர கைஃபா சூரா ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூராவுக்கு பின் லீலாஃபி குரேஷன் சூராவும் ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூராவுக்கு பின் லீலாஃபி குரேஷன் சூரா ஓத வேண்டும். தொழுகைக்கு நிறைய நன்மைகள் உண்டு. இவ்வாறு மிஹ்ராஜ் இரவில் தொழுகைகள் ஓதி முடித்ததும் அதிகமாக சலவாத்தும் ஓதி திக்ருகளும் செய்தால் அல்லாஹ் நம் அனைத்து துவாவும் ஏற்றுக்கொண்டு பரக்கத்தான வாழ்க்கை அருளுவான்.
யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ யா அல்லாஹ் நம் துவாக்களை எல்லாம் ஏற்று அருள் புரிவாயாக. ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.